காந்திபுரம் மூன்றடுக்கு மேம்பால திட்டத்தை திமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்டதை மாற்றி அமைத்து இன்றைக்கு பயனற்ற வகையில் ஒரு மேம்பாலத்தை கட்டி திறந்திருக்கின்றார்கள். அதை போலவே இந்த உக்கடம் உயர்மட்ட மேம்பாலமும் மக்களுக்கு பயனற்ற ஒரு மேம்பாலமாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு ஆத்துப்பாலத்தில் இருந்து அந்த மேம்பால கட்டுமான பணிகளை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதை போலவே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 7 ஆண்டு காலமாக SIHS colony railway உயர்மட்ட மேம்பாலம் 7 ஆண்டு காலமாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. திமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்ட நீலிகோணாம்பாளையம் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் தொடங்கப்படவில்லை. பீளமேடு எவோப் காலேஜ் முதல் விளாங்குறிச்சி வரை தண்ணீர் பந்தல் சாலையில் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் நடைபெறவில்லை. கணபதியில் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நூறடி சாலையிலிருந்து காந்திபுரம் நூறடி சாலையிலிருந்து சித்தாப்புதூர் வரக்கூடிய மேம்பால பணிகளும் இன்னும் முடிந்த பாடில்லை. அந்த மேம்பாலம் ஏற்கனவே கட்டி திறந்திருக்கிற மேம்பாலம் மக்களுக்கு பயனற்ற வகையில் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ கட்டி கொண்டு இருக்கின்ற மேம்பாலத்திற்கு மக்களே வச்சிருக்கிற பெயர் சூசைடு பாயிண்ட்டுன்னு வச்சுருக்கிறாங்க அந்த மேம்பாலத்துக்கு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான கட்டுமான பணிகளை மேம்பால பணிகளில் இந்த அரசு திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவசர கதியில் இன்றைக்கு உக்கடம் மேம்பாலத்தை கட்டுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, உக்கடம் பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக மாநகராட்சியினுடைய சுகாதார பணியாளர்கள் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள், வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மக்களையும் அவசர கதியாக அப்புறப்படுத்துவதற்கு இந்த அரசு முயற்சித்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த உக்கடம் ஆத்துப்பாலத்திலிருந்து கரும்பு கடை உக்கடம் வழியாக கட்டக்கூடிய அந்த மேம்பால பணிகள் கரும்பு கடையில் ஆரம்பிக்காமல் ஆத்துப்பாலத்தில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய மக்களிடத்திலே சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி பாலப்பணிகள் இடையிலே நிற்காத வகையிலே அந்த பணிகளை முடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஆத்துப்பாலத்திற்கு தவிர கரும்பு கடையிலிருந்து தான் அந்த பணிகளை துவங்குவோம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பொதுமக்களை திரட்டி நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆனால் இப்போ கோவையில் வந்து பாலங்கள் அடுத்தடுத்து பாலங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. ஆனால் எல்லா பாலங்களும் அவசர நிலையில் வந்து யார்கிட்ட பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்காம, அனைத்து கட்சிக்கிட்டையும் ஒரு கருத்து கேட்காமையே பாலங்கள் கட்டுற பணிகள்லாம் நடந்திருக்கு.
இல்லைங்க.
இப்போ அவினாசி ரோட்டில் கூடி சாயில் டெஸ்ட் மண் பரிசோதனை போயிட்டு இருக்கு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமாங்க. இல்லை, அவினாசி சாலையில் வந்து இப்போ வந்துங்க மேம்பாலம் வந்து உயர்மட்ட மேம்பாலம் வந்து அவினாசி சாலையில் கட்டப்படுவதாக சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார்கள். அறிவிப்பு வந்திருக்கு. DPR விரிவான திட்டம் தான் இன்றைக்கி வந்து